Welcome back to our channel. நான் தான் உங்கள் Vicky vloger. நம்ம புதுக்கோட்டையிலேருந்து 20 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்க பொன்னமராவதி தாலுகா தேனிமலை முருகன் கோயிலுக்கு தாங்க இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம்.
இந்த கோவில் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா தேனூர் ஊராட்சி தேனிமலை கருகப்புலாம்பட்டி. புதுக்கோட்டையிலேருந்து நேராக கோயில் வாசல்ல நீங்கள் வந்து இறங்கிக்கலாம். நிறைய புதுக்கோட்டையிலேருந்து துருவா பஸ் இருக்குது. பொன்னமராவதியிலேருந்து நிறைய பஸ் இருக்குது. வர்றவங்க அந்த பஸ்ஸில் வரலாம். திருச்சியிலேருந்தும் வரலாம். இங்கனே கோயில் முன்னாடியே இறங்கிக்கலாம். திரும்ப கோயிலுக்கிட்டே ஏறிக்கலாம் பஸ்ஸு. நீங்கள் தேனும் தெனமாவும் தேவேந்திரனே கொடுத்து வழிபட்டதுனால இந்த கோயில் தேன் விழுந்து தேனிமலைன்னு பெயர் பெற்றது. சித்தர்கள் இப்பவும் வாழ்றாங்க. 7 ஜென்ம பாவம் போர்க்கும் சூரிய தீர்த்தம் இருக்கு. இங்கே சமண பள்ளி இருக்கு. சித்தர்கள் தவம் பண்ண குகைகள், இடும்பன் கோவில். மலையை சுத்தி பார்த்தீங்கன்னா மலையிலே சித்தர்கள் நின்ன வாகுல தவம் பண்ற மாதிரியும் உக்காந்துருக்கிற மாதிரியும் இருக்கும். இங்க இருக்க மலையில இருக்க தேனூத்து, பாலூத்து இருக்குது. சரவண தீர்த்தம், சூரிய தீர்த்தம், வள்ளி தீர்த்தம்னு பல தீர்த்தங்கள்லாம் இருக்கு. இங்க மூலிகை மருந்துகள்.
எடுத்துட்டியா?
வணக்கம். நான் இங்கே பக்கத்தில் பொன்னையூர் கிராமத்துலேருந்து வர்றேன். நான் வெளியில் இப்போதைக்கு கரமுக்கில் வேலை பார்த்தாலும் எங்களுக்கு இங்கே தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மேரேஜ் ஆனிச்சு. இந்த கோயிலில் வந்து எப்போதும் விசேஷம்தான். அதனால நாங்கள் வந்து மறக்காமல் எப்படியும் வருஷத்துக்கு ஒருக்கா வந்துட்டு வந்துட்டு போயிடுவோம். இந்த கோயிலில் வந்து நினச்சது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறத ஐதீகம். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போகிறோம். எல்லாரும் வாங்க, நல்லா ஸ்பெஷலாக இருக்கும் இந்த கோயில். சிறப்பு. நன்றி.
நீங்கள் வந்து எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
அதுதான் இந்த கோயில். அதுதான் நான் எப்போதுமே இங்கே வந்துட்டு போனாலும் ஒரு நல்ல ஒரு சரி கோயிலை பார்த்தோம் சாமி கும்பிட்டோம் அப்படிங்கிற ஒரு முருகனை தரிசிக்கும் போது எங்களுக்கு இந்த இது வந்து கண்டிப்பாக வரும். நல்ல நல்ல ஃபீல் பண்ணுறேன்.
எல்லாரும் வாங்க.
எல்லாரும் வாங்க. அனைவருக்கும் நன்றி.
Thanks.
நிறைய லைக்ஸ் போகும், லட்சக்கணக்கில் லைக்ஸ் போகும். தேனிமலை முருகன் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும்.
நன்றிக்கா. வாங்க, நம்ம முருகனை அர்ச்சனை பண்ணிட்டு அப்புறம் வந்து கீழே பேட்டி எடுப்போம். வாங்க.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா.
இங்கே பௌர்ணமி தோறும் கிரிவலம் பண்ணுவாங்க. சாயங்காலம் ஈவினிங் வந்து அன்னதானமும் கொடுப்பாங்க. கிரிவலம் இங்கே நிறைய ஊர்ல இருந்து வந்து சுத்துவாங்க. ரத சப்தமி அன்னைக்கு தை மாசம் அந்த சூரிய உரையில சூரியன் உதிச்சு உதிச்சு 1 மணி நேரத்துக்குள்ள 7 ஜென்ம பாவம் போக்கும் சூரிய தீர்த்தம் இருக்கு. இங்க கும்பகோணத்துல இருந்து வந்து நிறைய அன்னதானம் பண்ணி கிரிவலம் வருவாங்க. அதுல அந்த சூரிய தீர்த்தத்துல வந்து குளிச்சா ரொம்ப நல்லது.
தேனிமலை வந்த பக்தர்களுக்கு நீ வாங்க பேட்டி எடுப்போம். இந்த ப்ரோ எல்லாம் நல்லவங்களா இருக்காங்க. வாங்க, இன்னைக்கு பேட்டி எடுத்துருவோம்.
உள்ளத்திலே நீ
இவர் தான் நம்ம புகழ் பர்த்டே பாய்.
பர்த்டே பாய், அதுக்காண்டி கோயிலுக்கு வந்தோம்.
நீங்க ப்ரோ?
பர்த்டே பாயோட முக்கியமான
நீங்க?
நானும் அவங்களும்
ஆனா இல்ல சம்மந்தமே இல்லை. வீட்டுல அவ்வளோ
ஒருத்தன் எதுக்கு வந்தான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதை தான்.
இல்ல இல்ல, ஒருத்தனுக்காக நாங்க 3 பேர் வந்திருக்கோம்.
இல்ல இல்ல இல்ல, அந்த இன்னொரு பழமொழி இருக்குல்ல, எள்ளு என்னைக்கு காயுது, எலிப்புழுக்கையும் அது மாதிரிதான் காஞ்சாகணும்.
நீங்க ப்ரோ?
அது மாதிரி தான்.
சேர்ந்த
சிம்பிளி வேஸ்ட். சும்மா போனா போதும் கூட்டி வந்தோம்.
அசிங்கப்படுத்துறானுங்க.
படுத்து கிடந்தாச்சு வாடா போனா போதும்.
இவனுக்கு பர்த்டே, அதனால கோயிலுக்கு வந்திருக்கான். இவனுக்கு அடுத்த மாசம் கல்யாணம்.
இல்லை ப்ரோ, அதெல்லாம் இல்லை ப்ரோ. 4 பேர் தான் அயோக்கிய பயிலுகிறேன். அப்படின்னாச்சும் ஏதாச்சும் ஒரு 12 மணி வரையும் நல்ல பயில 12 மணிக்கு நேராக கோபுரம் போகணும்.
எங்கேயோ ரீல்ஸ்ல போட்டு வச்சுக்க போறேன்.
சிக்கலாம்.
முருகனை தரிசனம் பண்ண வந்துருக்கீங்க.
ஆமாம் ப்ரோ.
மற்ற நாள்லாம் அயோக்கிய பையன், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நல்ல பையலா இருக்கலாம்னு வந்தாச்சு கோயிலுக்கு.
இல்லை ப்ரோ, 12 மணி வரையும் தான். 12 மணி நேரம் கிடைக்கல.
அதுக்கப்புறம் மௌனத்துக்கு
அவ்வளோதான், தியானத்துக்கு போயிடும்.
தியானம். Okay bro.
தியானம் பண்ண போறோம். இப்ப.